இந்த கடமைகளை நாங்கள் யாருக்காகவும் செய்யாமல் அல்லாஹுக்காக செய்வது. வேறு யாரையும் இந்த இடத்திலே முன்னிலைப்படுத்தக்கூடாது. என்னை படைத்த அல்லாஹுக்காக அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக இந்த கடமைகளை நான் செய்கிறேன் என்கிற உணர்வு. 5 நேர தொழுகைகளை ஆண்களாக இருந்தால் பள்ளிக்கு வந்து ஜமாஅத்தோடு தொழுகின்ற அந்த விடயமாக இருக்கலாம், நேரத்தை பேணி தொழுவதாக இருக்கலாம், பெண்கள் உரிய நேரத்திற்கு அவர்களுடைய அந்த வீடுகளிலே தொழுகையை நிறைவேற்றுவதாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் யாரும் அவதானிக்கவில்லை என்ற ஒரு சூழலிலும் அல்லாஹுக்கு பயந்து இந்த கடமைகளை நிறைவேற்றுவதாக இருக்கலாம், தொழுகைகளை சரியாக தொழுவதாக இருக்கலாம். இது எல்லாமே அடிப்படை ஒன்றோடு அது சம்பந்தப்பட வேண்டும். அந்த ஒன்று என்னவென்றால் அதுதான் தக்வா. அது சரியாக சம்பந்தப்படுமாக இருந்தால், அது உள்ளத்திலே இருக்க வேண்டிய இடத்திலே சரியாக ஊடுருவமாக இருந்தால், எங்களிடத்திலே காணப்படக்கூடிய பலவீனங்கள் எல்லாம் அது தூக்கி எறியப்படும். அது முகவரி இல்லாத இடத்திற்கு அது வீசப்படும். அது எந்த விதமான வகையிலும் எங்களுடைய உள்ளங்களிலே பலவீனங்களை கொண்டு வராது. யார் பார்த்தாலும் யார் பார்க்காவிட்டாலும் எங்களுடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும் என்கிற உணர்வு அது 24 மணித்தியாலமும் எங்களுடைய உள்ளத்திலே வேலை செய்து கொண்டிருக்கும். யார் பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி allah பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதன் காரணமாக தடைகளை தவிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வு அது 24 மணித்தியாலமும் அது வேலை செய்து கொண்டிருக்கும். இரவு பகலாக அது வேலை செய்யும். இதை அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறான். எதிர்பார்ப்பதன் காரணமாகத்தான் quran இலே அவ்வளவு முக்கியத்துவம் இந்த தக்வாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.